ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
இன்னைக்கு நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்க போகிறோம்.
டிஃபனா?
எஸ், அது வந்து இது எந்த மாவில் ரெடி பண்ணுங்கிற இது வந்து லாஸ்ட்ல தான் வரும், சரியா?
பார்த்துக்கோ. ம்.
மாவு கலராக காமிச்சிருக்கேன்,
என்ன மாவு?
அதான் லாஸ்ட்.
ம்.
ஓகே, இது வந்து இன்னைக்கு மசாலா வச்சு தான் இந்த ஒரு paniyaram நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆனால் இட்லிக்கு மட்டும் இந்த மாவு வந்து கொஞ்சம் கல் கணக்காக இருக்கும்.
ம்.
ரொம்ப இல்லை, நம்ம எப்பவும் சாப்பிடுற சாஃப்ட் இட்லியோட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அவ்வளோதான். நார்மலாக ஹோட்டல்ல எல்லாம் கிடைக்கிற மாதிரி இட்லியில் கிடைக்கும், அவ்வளோதான். சரி, அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் நான் என்னென்னா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன்.
ம்.
நல்லா வெந்துட்டு, சரியா?
சீனக்கிழங்கு மாதிரி இருக்கு.
ஆனால் இது உருளைக்கிழங்கு தான் சரியாப்பா. ஆனால் நல்லா வெந்துட்டு ஒரு 4-5 விசில் போட்டு எடுத்தோமா.
<laughs> ம்.
இதுக்கு கூட நான் வந்து இன்னைக்கு இந்த கேரட்டு, பச்சை மிளகு, உள்ளி நல்லா பொடிசா சாப் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, இனிமேல் இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி கீரையும் கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்க்கணும்.
ம்.
தோசையெல்லாம் சுட்டா முருகல் தோசை அழகா வரும், வருமா வராது, சூப்பரா இருக்கும்.
ஆமா.
நாங்கள் நிறைய ரெடி பண்ணி லாஸ்ட் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா மாவுல நம்ம சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இதில் சேர்க்கணும்.
ம்.
போட்டு கையை வச்சு நல்லா என்ன செய்யணும்னா மிக்ஸ் பண்ணிடணும். ஒன்று மசாலா பொடி ஆட் பண்ணுங்க, இல்லைன்னு உண்டுமானா மிளகாத்தூள் பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி சேர்க்கலாம். ஓகே, நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுனால வத்தல் பொடி மட்டும் சேர்க்க போகிறேன்.
ம்.
எரிப்புக்கு தகுந்த வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி அதே அளவு எடுத்திருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி. கடலை மாவு கரைச்சி இதை முக்கி போட்டுடலாம். போண்டா ரெடி.
ஆமா.
நாகர்கோயிலில் உள்ள டீக்கடை போண்டா இப்படி தானே இருக்கும்.
ஆமா.
இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன்.
எதுக்குன்னா paniyaram சுடும்போது அது உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு தான் நம்ம இதை ரெடி பண்ணோம்.
ம்.
அதுக்காக வேண்டி இப்படி இருக்கட்டு. கை கழுவிட்டு வரேன். ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ம்.
எண்ணெய் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம்னா,
ம்.
ஆனால் நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். நல்லா காயட்டு. இதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெள்ளைப்பூடை உரிச்சு எடுத்து விடுவோம்.
ம்.
இந்த மாதிரி சட்னி இந்த மாதிரி இதுக்கு மசாலாக்கு பணியாரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி போதும். சாம்பார்லாம் தேவையே இல்லை. கல் இல்லைன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிட வேண்டியதான். இந்த மாவு பார்க்கறதுக்கே ஒரு ஷைனிங்காக தான் இருக்கும்.
ம்.
இந்த மாவு ஆனால் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வாரத்துக்கிட்ட எல்லாம் இருக்குங்களா சேபா?
ஆமா.
எவ்வளோ நாள் உங்களுக்கு இஷ்டப்படி நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கிடலாம். கொஞ்சம் வச்சோமா? மூடி வச்சிருவோமா?
ம்.
மூடி வச்சிருவோம். இதில் வந்து நல்ல சிம்ல வச்சுதான் வேக வைக்கணும். ஏன்னா நம்ம மசாலா ஒண்ணுமே வந்து வசக்கவோ எடுக்கவோ ஒண்ணுமே செய்யலைல. அதனால அதில் உள்ள பச்சை வாடை ஸ்மெல்லும் போகணும். ரெண்டாவது காரியம் டேஸ்டாகவும் இருக்கணும், வேகவும் செய்யணுங்களா. இப்படி எடுத்துட வேண்டியதுதான். தாளிச்சிருவோங்க. சட்னி ரெடி ஆகிறதுக்கு என்னன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துடலாம். எடுத்துட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டு பொரியட்டுனா இந்த masala paniyaram ஒன்று ஸ்லோ குக்கிங் தான்.
ம்.
போட்டுருவோமா?
ம். வத்தல் பொடி.
எஸ், வெறும் வத்தல் பொடி மட்டும்தான், வேற எந்த பொடியுமே நம்ம இதில் ஆட் பண்ணலை. நல்லெண்ணெய், கடுகு, வத்தல் பொடி.
ம்.
கருவேப்பிலை போட்டுருவோம். இது கூட உப்பு போட்டுருவோம்.
ம்.
எடுத்துட்டு சூடா என்னடா எரிப்ப காணலேன்னு, இருமல் காணலேன்னு பார்த்தேன். Okay,
Super chutney ready.
Super chutney ready. இனி paniyaram தான் ரெடி ஆகணும். இது ஸ்லோவாக வேகும், அப்படியே வேகட்டும். சரியா? இதெல்லாம் வந்து பெரிய பணியாரக்கல் இருக்குல்ல, அதில் தான், அதுலன்னு இல்லை, நம்ம வந்து இந்த குழிக்கு மிச்சமாக இதில் மாவு விடணும்.
ம். ஆ.
ஏன் அதுதான் இதில் உள்ள வேலை, இது வேற ஒன்றுமே இல்லை. இப்படிதான் வரணும் சரியாப்பா.
ம்.
மாவு நிறைய ஊற்றுனா மட்டும்தான் paniyaram வந்து இப்படி வரும். நம்ம இந்த ஸ்வீட் paniyaramலாம் செய்யலாம், அது கூட கொஞ்சம் இதாக இருந்தால் பரவாயில்ல.
ம்.
இது வந்து கொஞ்சம் உப்பி எடுத்து இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கிறிஸ்பியாக வேகணும்.
ம்.
வெந்ததுக்கப்புறம் மாற்றுவோம். இப்போ மூடி வைக்க வேண்டாம்னா கொஞ்சம் இந்த மாதிரி முருவலாக வேகணும்னா கிறிஸ்பியா.
ம்.
கரெக்டா சிம்மில் வச்சிருவோண்ணா. இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு கூட ஊற்றிட்டு நம்ம பார்ப்போம்னா.
ம்.
இந்த சுட சுட எடுத்து வைக்கும்போது இதுல ஒரு மணம் வரும்.
ஆமா, நல்ல மணம்.
நல்ல மணம் வரும். அது வந்து செய்து பார்த்தா மட்டும்தான் வருமே தவிர மற்றபடி சாதா தோசை மாவுல எல்லாம் வருமான்னு கேட்டா வராது. ஓகேயா? கொஞ்சோண்டு எண்ணெய் மிச்சம் இருக்கா?
சூப்பர்.
ஓகே, சூப்பரா நம்ம ஒரு masala paniyaram ரெடி பண்ணிட்டோமா?
ம்.
இது நம்ம எந்த அரிசியில எப்படி ரெடி பண்ணாங்கிற வீடியோவை பாத்துருவோமா?
ம்.
ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து முதல்ல இட்லி தோசை மாவு அரைப்போம்ல, அது வந்து சோறு பொங்கக்கூடிய அரிசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
ம்.
ஒரு கப் எடுத்திருக்கேன்.
ம்.
இருந்தாலும் நமக்கு என்னது ஒரு பிரச்சனையே இல்லை. புழுங்கல் அரிசி, இது வந்து பச்சை அரிசி, அதே அளவுல எடுத்துருவோம்.
ம்.
அடுத்தால ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன்ட்னா இதுதான்
அவலா?
அவல், சம்பா அவல்.
சம்பா அவல்.
வெள்ளை அவல் எடுக்கலாம், ஆனா இதுக்குள்ள டேஸ்ட் அதுல இருக்காது.
ம்.
போட்டாச்சா?
ம்.
இனிமேல் என்னன்னா உளுந்து. இப்ப வந்து நான் 3 உலக்கு அரிசி போட்டிருக்கேனா, உளுந்து எல்லாம் சேர்த்து 3 உலக்கு போட்டிருக்கேன். அதனால நான் என்ன செய்வேன்னா ஒரு அரை உலக்கு, அரை கப்பு போல உளுந்து. எந்த பாத்திரத்துல நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கோமோ அதே அளவுல எல்லாமே ஈக்குவலா எடுத்துக்கிடணும். நான் வந்து கரெக்டா எல்லாத்துக்குமே ஒரு கப்பு கிட்ட எடுத்தேன். இது 3/4 கப்பு கொஞ்சம் குறவா உளுந்து எடுத்திருக்கேன். மிக்சியில போட்டு அரைச்சாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கிரைண்டர்ல போட்டு அரைச்சாலும் பரவாயில்ல. கூட வெந்தயம் என்னோட ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கழுவிக்கிட்டு கணிக்கிட்டான்.
ம்.
ஏன்னா அவல் தனியா கோரை போட்டு இதெல்லாம் தனியா கோரை போட்டு அவல் வந்து கோரை நிறைய நேரம் நம்ம கோரை போட்டுட்டு வைங்க அப்ப அது வந்து ரொம்ப பசுமையாகி தண்ணியோடி போயிடும்.
ஆமா.
ரெண்டாவது மாவு தண்ணி ஆயிரும். நமக்கு வந்து மாவு வந்து இட்லி மாவு பேட்டர்ன்ல இருந்து அது புளிக்கும் போதும் தோசை மாவு பேட்டர்னுக்கு அதுவே சேஞ்ச் ஆயிரும். நம்ம ஒண்ணுமே ஆட் பண்ண வேண்டாம். ஓகே, அதனாலதான் இந்த பாருங்க மூணையும் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு புழுங்கரிசி, ஒரு கப் அவல்.
அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதல் உளுந்து, அரை கப்பே போதும் உளுந்து. அடுத்தல எங்க வீட்டு ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அரைச்சிக்கிட்டு நம்ம அடுத்தால உப்பு சேர்த்தா போதும். இது வந்து ஒரு 3 மணிக்கு கோர வச்சா போதும். அதே மாதிரி புளிக்க வைக்கணுமான்னு கேட்டால் வேண்டாம். இது வந்து புளிச்ச ஸ்மெல் சீக்கிரம் வராது. அவள் ஆட் பண்ணியிருக்கனால புளிப்பு ஸ்மெல் வராது, புளிப்பு தட்டாது. சின்ன பிள்ளைங்களுக்கு பேபி ஃபுட்டு கொடுக்கலாம். ஏன்னா புளிச்ச மாவு தோசையை கொடுக்கறதோட இந்த இது கொடுக்கும்போது ரொம்ப நல்லது. ஓகே, இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. நான்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது வந்து நம்ம அந்த டப்பா நிறைய செய்து வச்சது எதெல்லாம் வரும்னா எல்லா பேட்டர்ன் வரும். சாதா தோசையெல்லாம் முருகல் தோசை மாதிரி இட்லி வரும், ஆனா கொஞ்சம் ஹார்டா வரும்.
இட்லி வராது.
அது வேணா நம்ம நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட காணிக்கேன். அது ஏன் அப்படி வரலைன்னா நம்ம ஹோட்டல்ல எல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கட்டியா இருக்கும், இந்த நடுவுல அந்த மாதிரி கட்டியா இருக்குமே தவிர ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காது.
தோசை, முருகல் தோசை சூப்பரா வரும்.
தோசை வந்து அல்டிமேட்டா இருக்கும். ரெண்டாவது இந்த தோசை இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணாலே நம்ம கிச்சன்ல இருந்து வெளியில இருந்து ஆளுகள் வந்தாலும் மனம் தெரியும். அந்த மாதிரி ஒரு மனம் இதுக்கு இருக்கு. கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.